வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் முதல் நாள் முதல் கடைசி நாள் வரை உள்ள சுப முகூர்த்தங்கள் மற்றும் விசேஷங்கள். இந்த வைகாசி மாதத்தில் நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்யலாம், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இன்றைய வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வைகாசி மாதம் முழுவதும் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். முதலாவதாக சுப முகூர்த்தங்கள். அதாவது வைகாசி மாதம் முதல் நாள் முதல் அக்னி நட்சத்திரமானது இருக்கின்றது. இந்த அக்னி நட்சத்திரம் என்னைக்கு தோஷமானது நிவர்த்தி ஆகிறது என்றால் வைகாசி மாதம் பதினான்காம் தேதி, அதாவது இருபத்தி எட்டு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய தினம் தான் நிவர்த்தி ஆகிறது. ஆனால் சாஸ்திர பிரகாரம் என்ன சொல்லப்பட்டுள்ளது என்றால், முதல் பாகம்தான் அக்னி நட்சத்திர தோஷத்தில் எதையும் செய்யக்கூடாது. ஆனால் இதையும் செய்யக்கூடாது தான். ஆனால் இதில் ஒரு சுப முகூர்த்தம் வச்சுட்டோம், நாங்கள் என்ன பண்ணுறது, செஞ்சாகணுமே அப்படின்ற மாதிரி சில பேர் நினைத்தீர்களேயானால் அவர்களுக்கான பதிவு இந்த பதிவு. அதாவது வைகாசி மாதம் இரண்டாம் நாள் பதினாறு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று சதுர்த்தி திதி, மூலம் நட்சத்திரம், மிதுன லக்னம்.
காத்தால எட்டு மணிலேருந்து ஒம்போதரை மணிக்குள்ளே முகூர்த்தம் பண்ணலாம். அதே மாதிரி வைகாசி மாதம் நான்காம் நாள், இந்த நான்காம் தேதி வந்து ரெண்டு முகூர்த்தம் இருக்குது. பதினெட்டு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, சஷ்டி திதி, உத்திராடம் நட்சத்திரம், மிதுன லக்னம். கார்த்தால ஏழு நாற்பத்தஞ்சிலேருந்து ஒம்பது பதினஞ்சுக்குள்ளே செய்யலாம். இன்னொரு முகூர்த்தம் அன்றைய தினத்திலேயே ரிஷப லக்னம், அதாவது கடக லக்னம். கடக லக்னத்தில் கார்த்தால பத்து மணிலேருந்து பதினொன்றரை மணிக்கு இரண்டு முகூர்த்தங்கள் அன்றைய தினத்திலே. அதே பிரகாரம் வைகாசி மாதம் ஒன்பதாம் நாள் இருபத்தி மூணு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை என்று ஏகாதசி திதி, உத்தரப்புரோஷ்டபதா நட்சத்திரம், உத்தரட்டாதி நட்சத்திரம், ரிஷப லக்னம். கார்த்தால ஆறு மணிலேருந்து ஏழு இருபதுக்குள்ளே முகூர்த்தம் பண்ணலாம். ஆனால் இந்த மூன்று நாட்களுமே இதுதான் முகூர்த்தம், மற்ற நாள்லாம் முகூர்த்தம் கிடையாது. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. இந்த முகூர்த்த நாளில் செய்கிறேன்னா அந்த தம்பதிகள், புதுமண தம்பதிகள் இருவருக்கும் பஞ்சகவ்யம் அவர்கள் சாப்பிட்டு விட்டு எலுமிச்சம்பழம் யார் வந்து உங்களுக்கு வந்து வாத்தியார் பிராமணார் யார் வந்து பண்ணி வைக்கிறாரோ அவருக்கு எலுமிச்சம்பழம் தானத்தை பண்ணி வைத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து விவாகம் பண்ணலாம். ஆனால் விவாகம் பண்ணிவிட்டு அன்றைய தினத்திலேயே தம்பதிகள் இருவருக்கும் சாந்தி முகூர்த்தம் என்பதை வைக்கக்கூடாது என்று சொல்லப்பட்டுள்ளது. ஏன்னா அந்த அக்னி நட்சத்திரமானது வைகாசி மாதம் பதினான்காம் நாள் இருபத்தெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைய தினம்தான் நிவர்த்தி ஆகிறார். அதற்கு பிறகு நீங்கள் அவர்களுக்கு இருவருடைய நட்சத்திரங்களும் அன்றைய தினத்திலே எந்த எந்த நாளில் வைக்கலாம் அப்படின்னுட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி வந்து ரெண்டு பேருக்கும் நட்சத்திர பொருத்தம் இருக்கணும். அந்த நட்சத்திரத்தில் அந்த நட்சத்திரத்தில் பொருத்தம் இருக்கும் பொழுது குருஹோரையானது இரவு நேரத்தில் எத்தனை மணிக்கு வருகின்றது என்று பார்த்து அந்த குருஹோரையில் தான் வைக்க வேண்டும். ஏனென்றால் குருஹோரை என்பதுதான் குரு பகவான் தான் புத்திரகாரகன், அவன் தான் புத்திரன் புத்திரனை கொடுக்கக்கூடியவர். அதனால் அந்த ஹோரையில் மட்டும்தான் வைக்கணும். அன்றைக்கி இந்த இந்த மாதத்தில் மட்டும்தானா? கிடையாது. யா எந்த தம்பதிகள் திருமணமான புது தம்பதிகளுக்கு சாந்தி முகூர்த்தம் செய்கிறேன் அப்படின்னாக்கா அன்றைய தினத்தில் நீங்கள் சாந்தி முகூர்த்தம் வைக்கும் பொழுது குருஹோரையானது இருக்கணும். அந்த குருஹோரை வந்தால் இன்றைக்கி எத்தனை மணிக்கு இருக்குது, அன்றைக்கி திதி நன்னா இருக்கா, அஷ்டமி நவமி இல்லாமல் இருக்கா, மரண யோகம் இல்லாமல் இருக்கா. ஆனால் யோகத்துக்கு வந்து ராத்திரியில் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அஷ்டமி நவமி மட்டும் இருக்காங்கிறத பார்த்துக்குங்கோ. அப்படி அஷ்டமி நவமியாக இருக்குது ராத்திரி அப்படின்னாக்கா அன்றைக்கி செய்யாமல் இருக்கிறது நல்லாயிருக்கும். இதுதான் வைகாசி மாதத்தினுடைய சுப முகூர்த்தம். மற்ற நாள்லாம் கிடையாது. அதெல்லாம் வந்து அவாவா சௌகரியம். ஆனால் பஞ்சாங்க பிரகாரம் கிடையாது. இன்றைய விசேஷம் வந்து இதில் என்ன வைகாசி மாதத்தில் பெரிய விசேஷம் அப்படின்னாக்கா, வைகாசி இருபத்தி ஒன்று நாலு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, அன்றைய தினம் வாஸ்து நாள். இந்த வாஸ்து பகவான் வந்து கார்த்தால ஒம்பது அஞ்சுலேருந்து பத்து முப்பத்தஞ்சு வரைக்கும் விழிச்சுட்டுருப்பார். இந்த வாஸ்து நாளை பற்றி தங்களுக்கு விளக்கமாக பதிவிட இருக்கின்றேன், பிறகு பதிவிடுகிறேன். அதே போல் வைகாசி இருபத்தாறு ஒம்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று வைகாசி விசாகம். இந்த விசாகம் நட்சத்திரத்தில் தான் முருகப்பெருமானானவர் அவதாரம் எடுத்த நாள், அவர் பிறந்த நாள். விசாகம்தான் அவர் பிறந்த நாள். இந்த வைகாசி விசாகத்தன்னைக்கும் நாம் எல்லாரும் என்ன பண்ணணுங்கிறத நமது சேனலில் பிறகு பதிவிடுகின்றேன். அனைவரும் அதை பார்த்து கொள்ளுங்கள். வைகாசி மாதம் இருபத்தி ஏழாம் நாள் பத்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை சாட்சாத்து காமாட்சியாகவும் சாட்சாத்து பரமேஸ்வரராகவும் இருந்த ஸ்ரீ காஞ்சி ஸ்ரீ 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 சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் மகா பெரியவா அவர் ஜனனம் எடுத்த நாள் வைகாசி அனுஷத்தில் தான் அவர் ஜனனம் எடுத்தார். அன்றைய தினம் நாம் அனைவரும் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் தங்களுக்கு விளக்கமாக பதிவிட இருக்கின்றேன். இதில் முக்கியமாக என்னெல்லாம் வந்து நம்ம வந்து செய்யக்கூடாது அப்படின்னா, இந்த வைகாசி மாதம் ஒன்றாம் நாள் பதினைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை முதல் வைகாசி மாதம் பதினான்காம் நாள் இருபத்தெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை வரைக்கும் நாம் எல்லாருமே கண்டிப்பாக எந்த விதமான, அதாவது விவாகம் மட்டும்தான் செய்யணும். மற்ற எந்த விதமான சுப விசேஷங்களோ கிரகப்பிரவேசமோ மற்ற சுப விசேஷங்களோ புதுசாக ஏதாவது வியாபாரம் ஆரம்பிக்கிறதோ எந்த விதமான புதிய பணிகளை நிச்சயமாக அக்னி நட்சத்திர நாட்களில் செய்யக்கூடாது. அதற்கு பிறகு தாராளமாக செய்து கொள்ளுங்கள், அதில் எந்த தவறும் இல்லை. ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் முதல் நாள் முதல் கடைசி நாள் வரை அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.